ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Reports சார்பாக முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி உங்ககிட்ட பேசுகிற டாபிக் பேர் எதை பற்றி பேச போகிறேன்னு நீங்கள் பார்க்குறீங்க. பாமக இரண்டாக உடைய போகுதா இல்லையான்றதை போன வீடியோவில் நம்ம வந்து பார்த்தோம். பாமகவில் என்ன பிரச்சனை, அப்பா பையனுக்கு நடுவில் ஈகோ பிரச்சனை ஸ்டார்ட் ஆகி நீ பெரியவனா நான் பெரியவனான்னு போட்டு ஐயா ராமதாஸ் ஐயா என்ன பண்ணுறாரு, அன்புமணி ராமதாஸ் ஐயாவோட ஆதரவாளருடைய வந்து கட்சியில தூக்குறாரு. இவர் என்ன பண்ணுறாரு, அதை நியமிக்கிறார். ஸோ ரெண்டு பேரில் ஈகோ ஸ்டார்ட் ஆகிடுச்சு. தைலாபுரத்தில் ஒருத்தர் இருக்கார், ஒருத்தர் பனையூரில் இருக்கார். ஸோ இதுதான் இப்போ பிரச்சனை. என்ன அப்படி பிரச்சனைன்னு பார்த்தோம்னா, எங்களின் தலைவர் என்றும் அன்புமணி ராமதாஸ் சொல்கிறாங்க, இன்னொருத்தர் வந்து அன்புமணி ராமதாஸ் தாங்க. ஸோ இதனால் என்னென்ன நடக்குதுன்னா, கட்சி வந்து இப்போ ரெண்டாக உடையப்படுற நிலைமையில் இருக்குது. இது GK மணி என்கின்ற பாமகவின் கௌரவ தலைவர் என்ன சொல்கிறாரு, இந்த இவர்களின் பிரச்சனை வந்து பேசி தீர்க்கப்படும்ன்றாரு. இந்த பிரச்சனையில் பேசி இருக்கப்ப திடீர்னு நம்ம மயிலாப்பூர்காராக இருக்கக்கூடிய நம்ம ஆடிட்டர் குருமூர்த்தி வந்துட்டார். அங்கே அன்புமணி ராமதாஸ் ஐயாவை பார்க்கறதுக்கு வந்துட்டார் அவர் வீட்டுக்கு. இது நட்பு முறையான சந்திப்புன்னு சொல்லிட்டு போயிட்டார். சரி, ஆடிட்டர் குருமூர்த்தி மூலமாக ஒரு மெசேஜ் வந்து பாஜக மூலமாக போயிருக்கிறது வந்து எல்லாத்துக்கும் தெரியும், கை குழந்தை கூட சொல்லிடும். என்ன அப்படின்னா, ரெண்டு பேரும் அமைதியாக சமாதானமாக இருங்க, திமுக வீழ்த்துவதற்கு பாமக தேவை, பாஜக கூட்டில் கொடுக்குற சீட்டை வாங்கிட்டு அமைதியாக இருங்கன்ட்டு ராமதாஸ் அவர்களுக்கு ஒரு இன்டைரக்ட் பிளாக்மெயில் பண்ணுறதுக்காக தான் இவர் போயிருக்காரு. இல்லைன்னா மகனையும் அப்பாவை தூக்கி உள்ளே வச்சிடும் பாஜகன்னு ஒரு மிரட்டலுக்காக தான் அவர் வந்து ஆடிட்டர் குருமூர்த்தி வந்து துக்ளக் ஆசிரியர்மாங்க. அவர் ஆக்சுவலாக துக்ளக் வந்து சோ ராமச்சந்திரன் வச்சிருந்தாரு. அவர் செத்து போனவுடனே அதை இவர் மொத்தமாக அமைக்கிட்டாருன்னு இவர் மேலேயே சோ ராமச்சந்திரன் நடிகர் சோ ராமச்சந்திரன் குடும்பத்தார் அவர் மனைவி மேலே கேஸ் போட்டிருக்காங்க. அது ஒரு பக்கம், அது ஒரு கதை, அது அப்புறம் பேசுவோம் நம்ம. இப்போ வந்து இந்த மாதிரி நடக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சி வந்து பாமக வந்து யார் தலைமையில் கூட்டணி, ஒன்று வந்து திமுகவோட போகணுன்னு ஒரு பேச்சு, இன்னொன்று வந்து அதிமுக பாஜக கூட்டணி போகணுன்ட்டு அன்புமணி ராமதாஸ் சொல்கிறார். ஏன்னா அப்படி போனோன்னா அமைச்சராக தான் இருந்தப்போ தான் செய்த ஊழல்கள்லாம் தூக்கி நான் உள்ளே வச்சிருவாங்கன்னு சொல்லிக்கிட்டு அவர் வந்து பயமுறுத்துறாரு. யார்? ஐயா ராமதாஸ் ஐயாவை. ஸோ இதனால் என்ன விளைவு நடக்க போகுதுன்னு பார்த்தோம்னா, என்னென்ன விளைவில் வந்து நடந்துட்டு இருக்குது, இந்த ரெண்டு பேரோட பிரச்சனையால் அதிமுக கூட்டணியில் தென் வட மாவட்டங்களில் இருக்கக்கூடிய வன்னியர்களோட ஓட்டு பிரச்சனையாகுமே, யாருக்கு ஓட்டு போகணும் அவங்களும் முடிப்பாங்க. இது திமுக சாதகமாக போகிற கூடாதுன்றதுக்காக தான் ஆடிட்டர் குருமூர்த்தி மூலமாக ராமதாஸ் ஐயா தைலாபுரத்தில் இருக்க ராமதாஸ் ஐயாவுக்கு மெசேஜ் சொல்லிருக்கு. அவர் போயிருக்கார். கேட்டால் இது நட்பு முறையான சந்திப்புன்னு சொல்லி நம்ம காதுலேயே பூசுறாங்க. ஸோ பாமக என்ன ஆக போகுது? அதுவும் இல்லாமல் இன்னொன்று, நம்ம வேல்முருகனுடைய அண்ணன் வந்து இவரை போய் பார்த்தாரு. தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர். ஆல்ரெடி அவர் பாமக தான் இருந்தார். பாமக ஒரு மிகப்பெரிய தலைவராக இருந்தார் GK மணி வந்து. அதுக்கப்புறம் கருத்து வேறுபாடுமா கட்சி ஆரம்பித்து போயிட்டார். ஸோ இந்த பிரச்சனைக்கு எதுக்கு வேல்முருகன் அவருடைய அண்ணன் வந்து திருமால் வளவன் ஏன் போய் பார்த்தாரு இந்த ஒரு கேள்வி எழுது. ஸோ இவர் வந்து இவங்கெல்லாம் வந்து ஒரு இவர் திமுகவோட வந்து சேருங்கன்னு மெசேஜ்குள்ளே இருக்க அவர் போயிருக்காரான்னு நமக்கு தெரியல. இல்லைன்னா அவர் கட்சியை சேர்க்க போகிறாருன்னு ஒரு வாய்ப்பு போயிட்டு இருக்குது. எது உண்மைன்னு தெரியல. பாமக இரண்டாக உடைய போகிறதா, பாஜக இன்னொரு கட்சியை அப்படியே அழிக்குதுன்னு நம்ம பத்திரிகையாளர்கள் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதை நம்ம பொறுமையாக பார்த்து தான் ஆகணும்னு சொல்லி என் வீடியோவை முடிச்சுக்கிறேன். உங்களை விடைபெறு Muthu Reports Muthu Prakash. பாய் பாய்.